மனோஜ் பார்த்தா யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங்காக இருக்குதோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மனோஜை பார்த்தாலே வர வர இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட் நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதில் முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, மனோஜ் வந்து அந்த வீட்டை விற்று கொடுங்க, அதில் வர்ற பணத்தை வச்சு நான் இந்த வீட்டை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருந்தாரு, அது வந்து உங்களுக்கு 2 கோடி ரூபா தான் கிடைக்கும், மீதி 70 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஏதாவது பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த 70 லட்ச ரூபாய் ஈடுகட்டுற விதமாக தான் அண்ணாமலைகிட்ட போய் நீங்கள் எனக்கு இந்த வீடை விற்று அதில் வர ஷேர் எனக்கு கொடுங்க, நான் அதை வச்சு நான் இந்த வீட்டை வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்கிறாரு. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்னா, ஸோ சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இதுதான். மனோஜுக்கு அந்த வீடும் கிடைக்க போகிறது கிடையாது, லோனும் கிடைக்க போகிறது கிடையாது, அந்த வீட்டையும் அண்ணாமலை விற்று தரப்போகிறது கிடையாது. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ அண்ணாமலை அவரோட முடிவு என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லப்பா அதெல்லாம் முடியாது, இந்த வீட்டில் வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்குது, எனக்கு இருக்குது, விஜயாக்கு இருக்குது, முத்துவுக்கு இருக்குது, ரவிக்கு இருக்குது, ஸோ எல்லாருக்குமே இருக்குது. உன்னோட தனிப்பட்ட ஒரு சுயநலத்துக்காக இந்த வீட்டை விற்று நான் உனக்கு பணம் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் போய் நம்ம மனோஜ் விஜயாட்ட போய் கேட்கிறாரு. விஜயாவும் அப்போதைக்கு இல்லப்பா முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ யாருமே இதுக்கு ஒத்துக்கல, முத்துவும் ஒத்துக்கிடல, ரவியும் ஒத்துக்கிடல, சுருதி, ரோஹிணிக்கு வந்து ஓகே தான். ஏன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஓகே தான், இந்த வீடை விற்றா ஓகே தான். ஆனால் நம்ம மீனா அதுக்கு வந்து சம்மதிக்கமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மீனாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்றது அண்ணாமலையோட விருப்பம், அண்ணாமலையோட ஆசை. ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா எல்லாரும் ஒன்றா இருக்கணும், அதுக்காக அந்த வீட்டை விற்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட கருத்தாக இருக்குது. உண்மையிலே மீனா சொல்ற விஷயங்கள் தான் சரி. ஏன்னா மீனா வந்து அந்த குடும்ப நலனுக்காக யோசிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் மீனா இன்னும் ஃபோர்ஸாக பேசணும், அவங்க வந்து இன்னும் பயப்படுறாங்க, விஜயாவுக்கு வந்து அழுகுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தாண்டி நம்ம மீனா அடித்தடி ஆக்ஷனில் இறங்கினா மட்டும்தான் ரொம்பவே நல்லா இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. அண்ட் இனி நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டார். இங்கே பார், நீ வந்து இந்த வீடை வாங்கு வாங்காம போ, அது வந்து எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, இந்த வீடை விற்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு எண்ணம், அந்த விஷயத்துக்கு நீ வராத, வந்த அப்படின்னா நீ இன்னொரு முத்துவை பாப்ப அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்லிட்டாரு. ஸோ மனோஜுக்கு வந்து இதுக்கப்புறம் வீடை வாங்க முடியாது, விற்க முடியாது. ஸோ அது ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மனோஜோட பார்வை நேரம் எங்கே போகுது அப்படின்னா ரோஹிணி பக்கம் போகுது. ரோஹிணி பக்கம் யார் திருப்பினா அப்படின்னா நம்ம முத்து தான் ரோஹிணி பக்கம் திரும்பினார், திருப்பி விட்டார். என்ன சொன்னார் அப்படின்னா ரோஹிணி கிட்ட, நான் உங்க அப்பா வந்து கோடீஸ்வரர் தானே, இந்த 2 கோடி அப்படின்றதே அவங்களுக்கு வந்து சாதாரண மேட்ரு. ஸோ நீங்கள் வந்து இந்த பணத்தை வந்து உங்கள் அப்பா கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதுதாங்க இங்கே பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஏன்னா கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க முத்து வந்து இப்படி வந்து தன் பக்கம் பந்தை திருப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முத்து தெரிஞ்சு செஞ்சாரோ தெரியாமல் செஞ்சாரோ அதெல்லாம் தெரியாது, முத்து சொன்ன விஷயங்கள் கரெக்டான விஷயங்கள். இப்போ ரோஹிணி வந்து வசமாக சிக்கிட்டாங்க. ஏன்னா ரோஹிணி எப்படி சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம மனோஜ் வந்து ரோஹிணியை ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரோஹிணி உங்கள் அப்பா கிட்ட பேசு, உங்கள் மாமா கிட்ட பேசு, எப்படியாவது பணம் ரெடி பண்ணு, பாத்தியா இவங்களாம் என்னை எப்படி கேவலமாக பேசுகிறாங்க, என்னை அவமானமாக பேசுகிறாங்க, இதை பார்த்து உனக்கு கோவம் வரலையா, நீ ஏதாவது ஒன்று பண்ணு ரோஹிணி அப்படின்ற மாதிரி சொன்னார். அவங்களும் ஃபோன் பண்ணுற மாதிரி ஃபோன் பண்ணி கொஞ்சம் பாவலா காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அங்கிள்கிட்ட பேசுகிற மாதிரி சில சீன் போட்டாங்க. ஆனால் மீனாவுக்கு சந்தேகம் இருந்தது, இல்லைங்க இது அவங்க அங்கிள்கிட்ட பேசல, அங்கிள்கிட்ட யாராவது பயந்து பயந்து நடுங்கி கேள்வி அவங்களே கேட்டு பதிலே அவங்களே யாராவது சொல்லுவாங்களா? ஸோ கண்டிப்பாக அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இவங்க செஞ்ச விஷயங்கள் அப்படிதான் இருந்தது. இது நிச்சயமாக அவங்க அங்கிள்கிட்ட பேசலை அப்படின்றத மீனா சொல்லிட்டாங்க. ஆரம்பத்திலேருந்து ஒரு விஷயம் தாங்க நமக்கு பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா சந்தேகம் வரும். இப்போ வந்து ரோஹிணி மேலே சந்தேகம் வந்திருக்குது இல்லையா? ஆனால் இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துறதுக்காக எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அந்த சந்தேகம் அந்த சந்தேகமாக தான் இருக்கும். அதை தாண்டி விஷயங்கள் வந்து போக மாட்டாங்க. அதை தாண்டி போய் இவங்க உண்மையிலேயே அவங்க தான் பேசினாங்களா, என்ன நடந்தது, யார்கிட்ட பேசினாங்க அப்படின்ற ஒரு டாபிக்குள்ளேயே வரமாட்டாங்க. இவங்க அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு நேக்கா ஓட தான் பார்ப்பாங்க. இது வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா ரோஹிணி மேலே இவங்களுக்கு எல்லாருக்குமே சந்தேகம் இருக்குது. அதாவது முத்து மீனாவுக்கு சந்தேகம் இருக்குது. அப்போ அந்த சந்தேகத்தை வந்து பூர்த்தி செய்யற விதமா இவ உண்மையிலே யாரு என்ன ஏது அப்படின்னு கண்டுபிடிச்சா ஸோ சந்தேகப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது. நீங்க தான் வந்து கண்டே பிடிக்க போறது கிடையாது, அதை பத்தின விஷயங்கள் எதுவுமே பண்ண போறது கிடையாது, அப்புறம் எதுக்குமா உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கேள்விகள் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கேன். முத்து வந்து தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, வீடெல்லாம் விற்க முடியாதுன்னு சொல்லிட்டார் இல்லையா? ஸோ அடுத்து முத்து என்ன பண்றாரு அப்படின்னா, சரிப்பா நான் வந்து இங்கேயே உட்காந்துருந்தேன் அப்படின்னா எனக்கு வேலைக்காகாது, ஏன்னா எனக்கும் சம்பளம் வேணும், எனக்கும் வந்து வேலை வெட்டி இருக்குது, நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி அவரோட வேலையை பார்க்க போயிட்டாரு. ஸோ இப்போ போகும்போது தான் இது வந்து கனடா கஸ்டமர் இல்லையா, பெரிய ஆர்டர். அவரை பொறுத்த வரைக்கும் ஜீவா வந்து யாருன்னு தெரியாது அப்படின்றத விட அவங்க வந்து ஒரு பெரிய ஆர்டர் அப்படின்றத மட்டும்தான் நம்ம முத்து பார்க்குறாரு. ஸோ அதனால ஜீவாவை பிக்கப் பண்ணுறதுக்காக அவர் போயிட்டாரு. அப்போ அந்த நடந்த விஷயங்கள் எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பிராடு வந்து 30 லட்ச ரூபா என்கிட்ட ஏமாத்தி பிடிங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தையும் நம்ம ஜீவா வந்து முத்துக்கிட்ட சொல்றாங்க. ஸோ ஜீவாவே பெரிய பிராடு தான். இப்போ அந்த பிராடு இந்த ரெண்டு பேர்த்தையும் பிராடு அப்படின்னு சொன்னதுன்னா பார்த்துக்கோங்களேன் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கேன். நம்ம முத்துக்கிட்ட அவங்களுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. பட் அது யாரு, அந்த பிராடு யார் அப்படின்ற விஷயத்தை மட்டும் காமிச்சிட்டாங்கன்னா போதும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பிராடு யார் அப்படின்ற உண்மை வெளியே வரணும். வெளி உலகத்துக்கு வந்தாதான் யாரு சொல்றாங்க இவங்க அப்படின்ற விஷயம் தெரிய வரும். அப்பதாங்க பஞ்சாயத்தே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். முத்துவுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சாதான் மனோஜ் வந்து எவ்வளவு கேவலமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிய வரும். வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரும் மனோஜ் வந்து எவ்வளவு பெரிய பிராடு. ஏன்னா அவங்க அப்பாவோட காசு 27 லட்ச ரூபாயை அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, சாரி எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த எடுத்துட்டு போன காசை மனோஜ் வந்து திரும்ப சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் வாங்கிட்டாரு. ஸோ அந்த வாங்கின காசை நியாயப்படி அண்ணாமலையிட்ட போய் கொடுத்துருக்கணும். ஆனால் அப்படி கொடுக்காம இது ரோஹிணியோட அப்பா கொடுத்த காசு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ள அந்த காசை உலாவ விட்டு ஸோ இப்போ வரைக்கும் அந்த காசுல தான் இவர் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த விஷயம் வெளியே வந்துச்சு அப்படின்னா ரோஹிணி மட்டும் கிடையாது, மனோஜுக்கும் அந்த வீட்டில் இடம் இருக்காது. ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தே வந்து அண்ணாமலை துரத்தி விட்டுருவாரு. இங்க பாருங்க, நீயும் ஒரு பிராடு, நீயும் ஒரு பிராடு, ரெண்டு பிராடு சேர்ந்து இந்த வீட்டுக்குள்ள என்ன வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அதுக்கு நடக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவா உண்மையை சொல்லணும். ஆனா இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா முத்து யாரு மனோஜ் யாரு அப்படின்ற விஷயம் தெரியாது. அதனால தான் பாருங்க அவங்களால எந்த ஒரு விஷயமும் சொல்ல முடியல. ஒருவேளை அவங்களுக்கு வந்து முத்து யாரு மனோஜ் யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா நிச்சயமா அவங்களே வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா மனோஜ் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கும் மனோஜுக்கும் வந்து பகை இருக்குது அப்படின்றதுனால நிச்சயமா இந்த விஷயத்தை அவங்க பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
சரி, இது ஒரு பக்கம் எப்படி இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணி போட்ட பிளான் அப்படியே கவுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி என்ன பிளான் போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒருவேளை மனோஜ் வந்து இந்த வீடை வாங்கிட்டா நமக்கு வந்து ப்ளஸ், ஏன்னா எல்லாரையும் அடிச்சு துரத்திடலாம், நம்ம மனோஜ், அதுக்கப்புறம் ஆன்ட்டி வந்தாங்கன்னா ஆன்ட்டி, அங்கிள் வந்தாங்கன்னா அங்கிள், இவங்களை எல்லாத்தையும் சமாளிக்கிறது ரொம்பவே ஈஸி. முத்து மீனா இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள முத்து மீனா தான், மற்ற யாரும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா மற்ற யாரும் அவங்க கூட பெருசாக சண்டை போட போகிறது கிடையாது, மோத போகிறது கிடையாது. இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு பெருசாக உடன்பாடுகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் முத்து மீனா கண்டிப்பாக நம்ம ரோகிணி கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர். ஏன்னா நம்ம ரோகிணியோட குழந்தையை தத்தெடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி மீனா வந்து நிற்கிறாங்க, முத்து வந்து நிற்கிறாரு. இதுவே அவங்களுக்கு பாதி பிரச்சனை வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த பிரச்சனையை எப்படி முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குற இவங்க இந்த வீட்டை வச்சு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் வேற. கடைசியில் என்ன நடந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கே ஆப்பு வைக்கிற விதமாக தான் எல்லா விஷயமும் நடந்துருச்சு. கடைசியில் நம்ம முத்து வந்து அப்படியே அவங்க பக்கம் திருப்பி விட்டதெல்லாம் செம்ம ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவங்க தலையில தான் வந்து அந்த கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட காசு கேட்டால் பாவம் 70 லட்ச ரூபாய்க்கு எங்கே போவாங்க? 1 லட்சம் 2 லட்சம்னா கூட எத்தையோ புரட்டி கொடுத்துருவாங்க. 70 லட்ச ரூபாய்க்கு பாவம் இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்களால கொடுக்க முடியாது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியும். இவங்களால நிச்சயமா கொடுக்க முடியாது, இவங்க அந்த காசை கொடுக்க போறதும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களோட அடுத்த திட்டம் என்னவா இருக்கும்? இதை இப்போதைக்கு மனோஜை சமாளிக்கணும் அப்படின்னா எங்க அப்பா கிட்ட பேசுறேன், நான் பணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம எங்கேயாவது வாங்கிக்கிறோம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஏதாவது ஒப்பைத்தை பார்த்துவாங்க. ஸோ கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாமல் தான் இப்போதைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா மனோஜ் வந்து ஒரே ஒரு பேங்க்ல தான் கேட்டார். அந்த பேங்க்ல 2 கோடி ரூபா தர முடியும் அப்படின்னா சரி, அடுத்த பேங்க்ல வந்து ட்ரை பண்ணிருக்கலாம், வேற பேங்க்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை வேற பேங்க்ல கேட்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அவருக்கு இருந்தது. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனும் அவர் செய்யாம இந்த ஒரு பேங்க்ல சொன்னாங்களா, ஓகே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. ஸோ உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் தான். மனோஜ் வந்து வசமாக சிக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா அவருக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்திருக்குது. இப்போ வரைக்கும் மனோஜ் வந்து தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்காரு. கண்டிப்பாக நாளைக்கு எபிசோடில் தான் அவருக்கு தெரிய வரப்போகுது. நாளைக்கு தெரியாது, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக போவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவர் வாங்கின வீடு முதற்கொண்டு எல்லாமே போலி. ஏற்கனவே ஒரு 27 லட்ச ரூபா ஏமாந்த மனோஜ்க்கு மீண்டும் ஒரு 30 லட்ச ரூபா ஏமாற்றம் தான் கிடைக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் அந்த லோனெல்லாம் வாங்கி யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறாங்க? ஸோ எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை, எந்த பயனும் இல்லை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை மனோஜ் பண்ற வேலையால. ஆனால் இந்த வாங்காத வீட்டுக்கு இவர் பண்ற அலும்பு இருக்கே, எப்பா தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். பெரிய ஒரு ரணகலத்தை ஏற்படுத்துகிறாரு, பெரிய பஞ்சாயத்து வைக்கிறாரு. அதே மாதிரி எனக்கு வந்து வீடு வாங்குறதுக்கு உங்க யாருக்குமே விருப்பம் கிடையாது, நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லதெல்லாம் ரொம்ப ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஒட்டு மொத்தமாக நம்ம முத்துவோட தலையில தான் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வந்து விஜயாவை கூப்பிட்டு தனியாக வந்து பிரெயின் வாஷ் பண்ண பார்க்குறாரு. அம்மா இதுக்கு வந்து விஜயா இல்லைன்னா கூட வச்சிடலாமா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் மட்டும் இந்த வீடை விற்கிறதுக்கு கொஞ்சம் சம்மதம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி விஜயா கிட்ட போய் வந்து நிற்கிறாரு. ஏன்னா விஜயா வந்து இவர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க அப்படின்றதுனால இந்த பிரச்சனையை நம்ம விஜயா கிட்ட கொண்டு போவோம், அதாவது அவங்க அம்மா கிட்ட கொண்டு போவோம். அம்மா நமக்கு சாதகமாக தான் எல்லா தீர்ப்பும் சொல்லுவாங்க. அம்மாவுக்கு வந்து மாடர்னாக இருக்கணும், ஃபேஷனாக இருக்கணும், நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா பெரிய வீட்டில் இருக்கணும் அப்படின்றது விஜயாவோட பணத்தாசை. ஸோ அந்த பணத்தாசையால் இப்போ இருக்கிற வீடும் வந்து இழக்க போகிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு வேளை அவங்க வந்து அந்த வீடை விற்று பணம் எல்லாத்தையும் கொடுத்து ஸோ பெரிய பஞ்சாயத்து நடக்க போகுதுங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு நிச்சயமாக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பஞ்சாயத்து வந்து ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ முத்துவை பற்றி சொல்லி ஆகணும். முத்து ரொம்பவே பாவம், எப்படியாவது தன்னோட வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி அவரும் அவரால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயமே அவருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. மனோஜ் இந்த வர்றாரு அந்த வர்றாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மேலே நம்மளால் ஒரு ரூம் கூட கட்ட முடியலையே அப்படின்ற ஒரு சோகம் நம்ம முத்துவுக்கு இருக்குது. பட் சீக்கிரமே இதெல்லாம் மாறணும், முத்து மாடியில் ரூம் எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஒருவேளை நம்ம எதிர்பார்க்காத விதமாக அந்த வீடை விற்று அதனால் அவங்களுக்கு பெரிய லாஸ் ஆகி மேபி அப்படி கொண்டு போனால் கூட நல்லா இருக்கும். இவங்க கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு சீக்வன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் போய்கிட்டே இருக்கும், அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை அப்படியே அங்கே விட்டுட்டு அடுத்த எபிசோடுக்கு வந்துடுவாங்க. ஸோ அடுத்த ஒரு பிரச்சனையை நோக்கி போயிடுவாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. ஒரு பிரச்சனை எடுத்தாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்த விஷயங்கள் பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதை விட்டுட்டு இவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை எடுத்துகிட்டு வந்து அதை கொஞ்சம் பாதி தூரம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அதை முடிச்சு ஸோ நிறையா விஷயங்கள் வந்து தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மாற்றினாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மனோஜ் வந்து இப்படி சொல்லிட்டார் இல்லையா, ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. வித்யாவை போய் பார்த்து பேசுகிறாங்க. வித்யா வித்யா எனக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை வித்யா அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன ரோஹிணி என்னாச்சு, உன் வாழ்க்கையே பிரச்சனை தான், உனக்கு வந்து பிரச்சனைன்றது எல்லாமே நீ உருவாக்குனது தான், புதுசாக உனக்கு யாரும் பிரச்சனையெல்லாம் கொடுக்கல, நீ பண்ண விஷயங்கள்னால உனக்கு உருவான பிரச்சனைகள் தான் உன்னை சுற்றி இருக்கிறதே தவிர புதுசாக உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம வித்யா சொல்ல, ஏய் நான் சொல்கிறத மட்டும் கேளு, இப்போ எப்படியாவது எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, ஏன்னா மனோஜ் இப்போதைக்கு ஆஃப் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் இந்த மாதிரி அந்த வீடை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம் இல்லையா, அதில் ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னா அவங்க வந்து 2 கோடி ரூபா லோன் தரேன்னு சொல்கிறாங்க, ஆனால் 70 லட்ச ரூபா இன்னும் அதிகமாக தேவைப்படுது. அந்த வீடோட மதிப்பு வந்து 3 கோடி ரூபா, எங்ககிட்ட வந்து 2.70 2.30 தான் இருக்குது, ஆனால் 2.70 தேவை. ஸோ இன்னும் 70 லட்ச ரூபா எங்களுக்கு தேவை. ஆனால் அதை மனோஜ் வந்து என்கிட்ட வந்து கேட்குறான், உங்கள் அங்கிள்கிட்ட வாங்கி கொடு, உங்கள் மாமா கிட்ட வாங்கி கொடு, உங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறான். நான் யார்கிட்ட போய் வாங்க, ப்ரௌன் பண்ணிட்டு தான் போய் வாங்கணும், அவர்கிட்ட கேட்டேன்னா கறி வேணா ஒரு 2 கிலோ கொடுப்பாரு, ஆனால் இந்த காசெல்லாம் அவர்கிட்ட எப்படி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க கிண்டல் பண்ண, என்னோட வாழ்க்கை நீ எல்லாம் கிண்டல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா கொஞ்சம் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீ பண்ண விஷயங்கள் தான் இப்போ எல்லாமே உன்னை சுற்றி சுற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நீ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு பிளான் கொடுக்குறாங்க, ஸோ இப்போதைக்கு பண்ண முடியாது, ஏதோ சம்திங் சொல்லி சமாளி, ஏன்னா நம்மக்கிட்டையும் அவ்வளோ காசு கிடையாது, என்கிட்டலாம் அவ்வளோ பணம்லாம் கிடையாதுமா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ ரோஹிணிக்கு வந்து பிரச்சனையில் சிக்கிட்டாங்க. அவங்க வந்து நம்ம இந்த வீட்டிலேருந்து போனால் பிரச்சனை இல்லாமல் நல்லா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து அவங்கள ரவுண்டு கட்டி அடிக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்க இதுக்கப்புறம் தப்பிக்கவே முடியாத அளவுக்கு அவங்களே போய் அவங்க சொந்த வாயை கொடுத்து சூனியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா பிரச்சனைக்கும், அதாவது முத்து மீனாவுக்கு வர்ற பிரச்சனைக்கு மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்தில் நடக்கிற முக்காவாசி பிரச்சனைக்கும் இவங்க மட்டும்தான் காரணமாக இருப்பாங்க. எங்கே சுற்றினாலும் இவங்க தான் இருப்பாங்க. அங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் இவங்க தான் காரணமாக இருப்பாங்க. கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இந்த ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா இது காரணம் ரோஹிணியாக தான் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு தான் இவங்களோட விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இவங்களுக்கு உதவி பண்ணணுமா? ஆனால் இவங்க வந்து புதுசாக புதுசாக நம்ம முத்து மீனாவுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். பட் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு பெருசாக தெரியல. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இவங்க ஹாப்பியாக இருக்கணும், இவங்க சந்தோஷமாக இருக்கணும், இவங்களுக்கு எந்த சிக்கல் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நம்ம ரோஹிணிக்கு ஒரு ஆப்பு கிடைக்கணுங்க. நம்ம எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா ரோஹிணிக்கு ஒரு சரியான சம்பவம் நடக்கணும். அவங்க மட்டும் எல்லாருக்கும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, பட் அவங்களுக்கு மட்டும் பிரச்சனைன்றது வரவே மாட்டேங்குது அப்படின்றது தான் நம்மளோட கவலையாக இருக்குது. ஸோ அதனால இவங்களுக்கு ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் என்ன, ரோஹிணி மாட்டணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன வேணால் எதிர்பாருங்க, பட் ரோஹிணி மாட்டம் மட்டும் வைக்கிறாதீங்க, அது மட்டும் நடக்காது அப்படின்ற மாதிரி டைரக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம அது மட்டும் தான் எதிர்பார்க்கிறோம். எங்கள் ரோஹிணி மாட்டலைனாலும் பரவாயில்ல, ரோஹிணிக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையில் அவங்க சிக்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்களேன், அப்படியாவது பண்ணுங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். சேச்சே ரோஹிணிக்கெல்லாம் பிரச்சனையே கொடுக்க முடியாதுங்க, ரோஹிணி தான் எல்லாருக்கும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் மாறணும் அப்படின்னா ரோஹிணி மாட்டினா மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் மாறும். அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து முடிவுக்கே வராது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எது எப்படியுங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோடு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிக்கலும் இல்லாமல் அழகாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் மட்டும் இப்போ வரைக்கும் நடக்க மாட்டேங்குது அப்படின்றது தான் நம்மளோட வந்து என்ன சொல்ல, நம்மளோட வெகுளித்தனம்னு சொல்லவா, நம்மளோட அறியாமை அப்படின்னு சொல்லவா, என்ன சொல்லனே தெரியல. சரி, அவ்வளோதாங்க இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம முத்து என்ன பண்ண போறாரு, ஏன்னா ரவி வந்து அந்த வீடை விற்கிறதுல வந்து உடன்பாடு கிடையாதுன்றாரு. ஸோ எனக்கு வந்து அந்த வீட்டை விற்கிறதுல வந்து உடன்பாடு கிடையாது, நம்ம இருக்கிற வரை அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்றது அப்பாவோட ஆசை. ஸோ அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக அந்த வீடை விற்கிறதுக்கெல்லாம் நான் சம்மதம் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாரு நம்ம மனோஜ். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து செல்வாக்கு அப்படின்றது ரொம்ப குறைவு தான். இவரை தாண்டி பெருசாக ஒரு எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். இவருக்கு அந்த வீட்டில் இருக்கிற மதிப்பு அவ்வளோதான். ஏன்னா இவருக்குன்னு பெருசாக எந்த ஒரு மதிப்பும் கிடையாது, மதிப்பே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். மனோஜ் வந்து யாருமே மனுஷனா கூட மதிக்கலை. இவர் பண்ணுற விஷயங்களுக்கு எல்லாரும் இரிட்டேட்டிங் ஆகுறாங்க. டே நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் என்ன கேட்டாலும் மனோஜ் வந்து அவரோட சுயநலம் தான் முக்கியம். அவரோட சுயநலம், நான் நல்லா இருக்கணும், என்னோட மனைவி ரோஹிணி நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அதை தாண்டி எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது நான் செய்வேன் அப்படி தான் இருக்காரே தவிர, அம்மா மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவர் அம்மா பக்கம் நிற்பார். ஸோ இங்கே அம்மா நான், அதாவது அவர் அப்படின்ற பிரச்சனை வருது அப்படின்னா அவர் அவருக்கு தான் சுயநலம் பார்ப்பார். அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படி தான் நினைப்பாரே தவிர அவங்க அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கவே மாட்டார். ஸோ எது எப்படியோங்க நம்ம மனோஜுக்கு ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது. ஏன்னா அந்த 30 லட்ச ரூபாய் ஏமாந்தது, காசெல்லாம் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் அவங்கள எங்கே போய் பிடிக்க போறாரு, இந்த வீடை வாங்குறதுக்கு என்ன சேட்டை பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. கூடிய சீக்கிரமாக அந்த ஹவுஸ் ஓனர் வர போறாரு. என்னடா இந்த வீட்டிலேருந்து இன்னும் யாரும் ஆள் கால் பண்ணலையா, காலி பண்ணலையா, ஏன் இந்த வீட்டோட சாவி இன்னும் வராமல் இருக்குது அப்படின்னு கேட்க போறாரு. இல்லைங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் வந்து காலி பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்ல போறாங்க. ஏன் காலி பண்ணலை, வாடகையாவது ஒழுங்காக கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, வாடகையும் கொடுக்கல, இன்னும் வீடை காலி பண்ணலை, எறா வண்டியை போய் என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் வரப்போறாரு. யாருப்பா நீங்களா அப்படின்னு கேட்க போது அப்போ மனோஜ் கேட்பாரு, நீ யாரியா, என் வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு நீ யாரு, நீ முதல்ல யாருன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் கேட்க, ஏண்டா டேய் என் வீட்டில் நிற்கிறது இல்லாமல் நீ என்னையே யாருன்னு கேட்குறியா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, என்னை பார்த்தா எனக்கு கிறுக்க மாதிரி தெரியுதா, இந்த வீடு இப்போ தான் நானே வாங்கியிருக்கிறேன், இதுல என்ன ஓ வீடுன்னு சொல்லிட்டு வர்ற அப்படின்னு சொல்ல, அட்டி பல்லாருன்னு ஒரு அப்போ வச்சு யார் வீட்டை யார் வாங்குறது, யார்கிட்டடா வாங்கினேன், ஏன் நான் தானே அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் சொல்றீங்க, நீங்கள் தான் ஹவுஸ் ஓனரா, ஆமாடா இது என்னோட வீடுடா, எங்க பத்திரத்தை காட்டு அப்படின்ற மாதிரி பார்க்க, அப்புறம் போலீஸ் கேஸாக போலீஸ் வந்து யார் மனோஜ், நீங்கள் யார்கிட்ட இந்த வீடை வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, யாரோ பிராண நம்பி ஏமாத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வர, ஸோ மனோஜுக்கு ஒரே அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் மனோஜுக்கு தேவை தான். ஏன்னா மனோஜ் பண்ணுற சேட்டைகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் தேவை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா முத்து மீனாவை கோர்த்து விட்டுட்டு இவர் தப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் கிடைச்ச தண்டனை தான் இது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இவருக்கு இப்படி தான் தண்டனை கிடைக்கணும். இவருக்கெல்லாம் வந்து பாவம் அப்படின்ற விஷயமே நடக்கக்கூடாது. இவருக்கு வந்து இந்த மாதிரி தண்டனை கிடைச்சா மட்டும்தான் இவர் திருந்துவாரே தவிர இதை தாண்டி அவர் வந்து திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம எதிர்பார்த்த நிறையா விஷயங்கள் நடக்கலைனாலும் ஒரு விஷயம் நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடந்திருக்குது. அது முக்கியமான விஷயம், நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு நல்ல விஷயம், ஆனால் மனோஜுக்கு அது நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லி தெரியல. மனோஜுக்கு நல்ல விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மனோஜுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா அவர் நல்லா இருக்கிறது மட்டும்தான் அவருக்கு நல்ல விஷயமா இருக்கும். அதை தாண்டி அவருக்கு பெருசாக நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ மனோஜோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் சுற்றி சுற்றி மனோஜுக்கு அடி மட்டும்தான் விழுக போகுது. மனோஜுக்கு மட்டும் கிடையாது, ரோகிணிக்கும் அடி தான் விழுக போகுது. ரெண்டு பேரும் அடி மேல் அடி வாங்கி மிதிவேல் மிதி வாங்கி திருந்த மாட்டாங்க. நீங்கள் திருந்துவாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, அது மட்டும் நடக்காது. திருந்துறதுக்கான வாய்ப்பு மட்டும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்தாலும் அவங்க திருந்துறதுக்கான சான்ஸே இல்லை, ஒரு பாயிண்ட் கூட கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பு சான்ஸே இல்லை, கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இனிமே நடக்க போகிற பிரச்சனைகள், நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் முத்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு. மீனா இப்போ தான் கொஞ்சம் வந்து கதைக்குள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் அவங்களுக்கு வந்து வீட்டோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது புரியுது. ஏன்னா கடைசி எபிசோடில் பார்த்துருப்பீங்க, அந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்லும்போது மீனா வந்து முன்னாடி நிற்பாங்க. அதை எப்படி நீங்கள் விற்கலாம்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, அதுக்காக இந்த வீடை விற்று தான் இன்னொரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறத நாங்கள் அக்செப்டே பண்ணிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. ஸோ மீனா பேசுனதுல சரியான விஷயம் அப்படின்னா இதுதான். சூப்பரான ஒரு விஷயம், ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம இப்படி தான் மீனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம், அந்த மாதிரி இப்போ தான் மீனா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இனி மனோஜை வந்து எதிர்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா மனோஜுக்கு வந்து அவர் பண்ணுறது தப்பு அப்படின்ற விஷயத்த புரிய வைக்கணும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய விஷயம். இல்லை அப்படின்னா மனோஜ் வந்து அவர் செய்கிறது எதுவுமே தப்பு கிடையாது, அவர் செய்கிறது தான் எல்லாம் சரி அப்படின்ற மாதிரி நினச்சி எல்லா விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு மனோஜை விடக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட ஆசை. முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணாமலையுடைய ஆசை நிறைவேற்றுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அந்த வீடை யாரும் பிரிச்சிடக்கூடாது, அந்த வீடு யாரும் கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுல நம்ம முத்து ரொம்ப தெளிவாக இருக்காரு. ஏன்னா அவங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதா முதலா நிற்கிறது முத்து தான். இப்போ மீனாவும் சேர்ந்து நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரை தாண்டி தான் அடுத்து மனோஜ் எதுனாலும் செய்யணும். அதே மாதிரி சுருதி ரவி இப்போதான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. சுருதிக்கு வந்து இப்போதான் முத்துவை பற்றின விஷயங்கள் புரிஞ்சிருக்குது. ஆரம்பத்தில் முத்துவை ரவுடி பொறுக்கி இவன் வந்து குடிச்சிட்டா எல்லாத்தையும் அடிப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் அவங்களும் வந்து கற்பனை பண்ணி வச்சிருந்தாங்க. முத்து வந்து கோவக்காரன், அவன் ஒரு லூசு பையன், கிறுக்கு பையன் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்கள வந்து கிச்சுட்ட இருந்து ஒரு விஷயத்துல வந்து காப்பாற்றும் போது கொஞ்சம் அவங்க மேலே முத்து மேலே உள்ள ஒப்பீனியன் மாறிச்சு. இன்னைக்கு மனோஜை போட்டு அடிச்சதுல, அதாவது இன்னைக்கு அடிக்க தப்பிச்சிட்டாரு, அடிக்க போனதுல சுருதிக்கு வந்து முத்துவை பற்றின விஷயங்கள் புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எதற்காக நீ வந்து ஒய்யாம இவனை போட்டு அடிக்கிறான்னு கேட்டல முத்து, இதுக்கு தான் அடிக்கிறான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். அதனால தான் முத்து எப்பயுமே இவனை போட்டு அடிக்கிறான், இதுதான் ரீசன் அப்படின்ற மாதிரி நம்ம ரவி வந்து சுருதி கிட்ட சொல்ல, சுருதிக்கு அப்போ தான் புரியுது. நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் அவரை வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது நான் தப்பாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒப்பீனியன் மாறுச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது இவர் உண்மையிலே நல்ல மனுஷன் அப்படின்றத இப்போ தான் சுருதி புரிஞ்சுக்கிறாங்க. ஆமாம், முத்து நல்ல மனுஷன் தான், நான் தான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத அவங்க இப்போ தான் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் டூ லேட். இதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணி என்ன பண்ண, இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணி வயசுக்கு வந்தால் என்ன, வயசுக்கு வரலனா என்ன அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக பிரச்சனை தாங்க. இது பெரிய பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இல்லை அப்படின்னா இது எந்த அளவுக்கு பிரச்சனையாக மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம முத்துவா இருக்கட்டும் மீனாவா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரும் அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. மனோஜ் வந்து அசால்ட்டாக சொல்றாரு, ஏன்னா அந்த வீடை விற்றா 1 கோடி ரூபா தான் போகும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து எங்கேயோ பேசணும் ஞாபகம் இருக்குது. அப்படி அந்த 1 கோடி ரூபாவில் மனோஜுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா. ஸோ அந்த 70 லட்ச ரூபாய் அவர் வாங்கிட்டாருன்னா யாருக்கு ஆளுக்கு 10-10 லட்சம், நம்ம முத்து மீனாவுக்கு ஒரு 10 லட்சம் 15 லட்சம், அப்புறம் ரவி சுருதிக்கு ஒரு 15 லட்சம். ஸோ இதெல்லாம் அவங்கள பார்த்தா இளிச்சவாய் மாதிரி தெரியலையா? இவனுக்கு மட்டும் 70 லட்ச ரூபா எடுத்துக்கிறவானா, அவங்களுக்கு மட்டும் 15-15 லட்சமா? ஸோ இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வீடை நம்ம முத்து உயிரோடு இருக்கிறவரை அந்த வீட்டை விற்க விட மாட்டார். அதே மாதிரி தான் நம்ம மீனாவும் அந்த வீட்டை விற்க விட மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஒரு தரமான சம்பவம் இதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது வரைக்கும் பார்க்காத ஒரு முத்துவை இதுக்கப்புறம் பார்க்க போகிறாங்க. அதே மாதிரி ஜீவாவை மீட் பண்ண போறாரு நம்ம முத்து. இந்த முறையாவது ஜீவா உண்மையை சொல்லணும், என்ன நடந்துகிட்டு இருக்குது, யார் தன்னை ஏமாத்தினா, தன்கிட்ட பணத்தை பிடுங்கினது யார் அப்படின்ற உண்மையை நம்ம ஜீவா வந்து சொன்னால் மட்டும்தான் நம்ம மனோஜை பற்றின விஷயங்கள் தெரிய வரும். ஏன்னா மனோஜ் ஆல்ரெடி அந்த 30 லட்ச ரூபாய் 27 லட்ச ரூபாய் வாங்கிட்டாரு ஜீவா கிட்ட இருந்து. ஸோ அந்த விஷயம் தெரிய வந்தால் போதும், அது அப்பாவோட காசு அவன் திரும்ப எடுத்திருக்கான். அது போக எதுக்காக ரோஹிணியோட அப்பா கொடுத்தாங்கன்னு சொன்னா, அப்போ ரோஹிணியோட அப்பா இது வரைக்கும் இவளுக்கு எதுவுமே செய்யல. ஏன்னா இந்த ஒரு விஷயத்த சொல்லி தான் ரோஹிணியோட அப்பா தான் மனோஜுக்கு வந்து பிசினஸ் ஆரம்பிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்த சொல்லி தான் எல்லாமே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி. அப்போ அந்த விஷயமும் இல்லை அப்படின்னு சொன்னா ஸோ என்ன நடக்கும் அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.